சாணக்கிய நீதி. இப்படிப்பட்ட குணம் கொண்டவரை தப்பி தவறியும் திருமணம் செய்து விடாதீர்கள். சாணக்கியர் இல்லறம் திருமணம் குறித்து சில விஷயங்களை விளக்கியுள்ளார். திருமணம் குறித்த அவரது நீதியில் சில குணாதிசயங்களை கொண்ட நபரை திருமணம் செய்வது நல்லது, சில குணாதிசயங்களை கொண்ட நபரை மறந்தும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கூறியுள்ளார். திருமணம் குறித்த சாணக்கிய நீதியை பார்ப்போம். பொறுமை. பொறுமை என்ற மேன்மையான குணம் கொண்டவர் வாழ்வில் தோல்வியை அடைய முடியாது. பொறுமையான நபரை திருமணம் செய்துவிட்டால் அவரின் விதியை மாற்றக்கூடிய வாய்ப்புள்ளது. வாழ்க்கையில் பொறுமை மிகவும் அவசியம். பொறுமையான நபர் வாழ்க்கையை அனுசரித்து சென்று மகிழ்ச்சியான இல்லறத்தை நடத்துவான். பொறுமை இல்லாதவனை ஒருபோதும் மணக்கக்கூடாது. மன நிறைவு. சாணக்கியரின் கூற்றுப்படி மன நிறைவு கொண்ட நபரை திருமணம் செய்வதால் அதிர்ஷ்ட பலனை தருகிறது. மன நிறைவுடைய ஒருவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சஞ்சலப்பட மாட்டான். தன் துணையுடன் மனதார மகிழ்ச்சியாக விளையாடுவார். இல்லற தாம்பத்தியத்திலும் மன நிறைவு கொள்வான். திருப்தி அடையாத ஒருவரை திருமணம் செய்யவே கூடாது. தகாத வார்த்தைகளை பேசுபவரை திருமணம் செய்யக்கூடாது. சாணக்கியரின் கூற்றுப்படி எப்போதும் இனிமையான மற்றும் நேர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டும். இனிய வார்த்தைகளை பேசுபவரை திருமணம் செய்து கொள்பவரின் வாழ்க்கை இனிக்கும், விதியை மாற்றும். இனிமையாக பேசக்கூடிய ஒருவர் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டின் சூழ்நிலையை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். தகாத வார்த்தைகள், எதிர்மறை வார்த்தைகளை பேசக்கூடியவரை ஒருபோதும் திருமணம் செய்யக்கூடாது. கோபம். கோபம் என்பது கொடிய விஷம், மோசமான எதிரி எனலாம். யார் ஒருவர் கோபத்தை தவிர்த்து சாந்தமாக இருக்கிறாரோ அவரை திருமணம் செய்து கொள்வது நல்லது. கோபக்காரர்கள் இல்லாத வீட்டில் கடவுள் வசிக்கிறார். கடவுள் இருக்கும் இடத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்க முடியாது. கோபமான நபரை திருமணம் செய்து கொள்வதால் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தும். இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை கொண்ட நபரை திருமணம் செய்து கொள்வது அதிர்ஷ்டத்திற்கு வழிவகுக்கும். ஒரு வீட்டில் தொடர்ந்து வழிபாடும் பாராயணமும் நடக்கும் வீட்டில் கடவுள் வசிப்பார். அத்தகைய வீடுகளில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. இறை நம்பிக்கை இல்லாதவர் நாத்திகரை மறந்தும் திருமணம் செய்யக்கூடாது. நன்றி.